தமிழகத்தில் ஒரே நாளில் நடந்த நான்கு கொலை சம்பவங்கள் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக கவன ஈர்ப்பு தீர்மானம். முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் இ பி எஸ் இடையே காரசார விவாதம். ஈரோடு சம்பவம் பழிவாங்கும் நடவடிக்கை என விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக முதலமைச்சர் விளக்கம். சட்டப்பேரவையில் சட்டம் ஒழுங்கு குறித்த விவாதத்தின் போது அதிமுக வெளிநடப்பு. தைரியம் இருந்தால் நான் கூறுவதை கேட்டுவிட்டு வெளியேறுங்கள். டிவியை பார்த்து தெரிந்து கொண்டதாக கூற தயாராக இல்லை எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் பதில்.
சாத்தான்குளத்தில் நடந்த சம்பவம் இதெல்லாம் மறந்துடக்கூடாது. உங்களை பொறுத்தவரையில் டிவியில் பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. பேரவைத் தலைவரே, தைரியம் இருந்தால் நான் பேசும் பதிலை கேட்டுவிட்டு போக வேண்டும். உங்களுக்கு தைரியம் இருந்தால், உங்களுக்கு தைரியம் இருந்தால், தைரியம் இருந்தால் ஓடுறீங்களே.
தினமும் கொலை தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிப்பதுதான் திமுக ஆட்சியின் சாதனை என இ பி எஸ் விமர்சனம். காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கும் நிலையில் உள்ளதாகவும் குற்றச்சாட்டு. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக இரவில் சோதனை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? மார்ச் இருபத்தைந்து வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. பாஜகவின் ஆள் பிடிக்கும் ஃபார்முலா தமிழ்நாட்டில் எடுபடாது என அமைச்சர் ரகுபதி காட்டம். செந்தில் பாலாஜி வழக்கில் அமலாக்கத்துறை மீண்டும் நீதிமன்றத்தின் கண்டனத்திற்கு ஆளாகி இருப்பதாகவும் விமர்சனம். மின்மாற்றிகளில் ஏற்பட்ட பழுதை சரி செய்ய நுகர்வோரிடம் பணம் வசூலித்தால் கடும் நடவடிக்கை. சட்டப்பேரவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி விளக்கம். சட்டப்பேரவையில் எம் எல் ஏ வேல்முருகன் விதி மீறி அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறார். சபாநாயகர் நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் கோரிக்கை. அவையில் கூச்சலிடுவது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என வேல்முருகனுக்கு சபாநாயகர் எச்சரிக்கை. பேரவையில் தான் பேச வந்ததை தவறாக புரிந்து கொண்டு பாதியிலேயே நிறுத்திவிட்டார்கள் என எம் எல் ஏ வேல்முருகன் விளக்கம். தனக்கு தகராறு செய்யும் நோக்கம் இல்லை என்றும் பேட்டி. மன்னார் வளைகுடா பகுதியில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்க யாருக்கும் ஒப்பந்தம் வழங்கப்படவில்லை. மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்பி சுதா எழுப்பிய கேள்விக்கு மக்களவையில் மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி விளக்கம்.
தங்கம் விலை சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாய் உயர்வு. ஒரு கிராம் எட்டாயிரத்து முன்னூற்று பத்து ரூபாய்க்கும் சவரன் அறுபத்தாறாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனை. தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கக்கூடும். அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் இருப்பதால் உடல் அசௌகரியங்கள் ஏற்படலாம் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. முதலமைச்சரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டத்திற்கு அறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. கிராமப்புறங்களில் இருநூற்று பத்து சதுர அடியில் இருபத்தைந்தாயிரம் வீடுகள் கட்ட பயனாளிகள் தேர்வு. ஓய்வு பெற்ற எஸ் ஐ ஜாகிர் ஹுசைன் கொலை வழக்கில் நெல்லை நுண்ணறிவு பிரிவு முன்னாள் உதவி ஆணையர் சஸ்பெண்ட். முக்கிய குற்றவாளியாக கருதப்படுபவரின் மனைவி திருவனந்தபுரத்தில் பதுங்கியிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் கேரளா விரைந்தது தனிப்படை. நெல்லையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் கொலை சம்பவங்கள் குறைந்துள்ளதாக காவல்துறை விளக்கம். நெல்லை கொலை நகரமாக மாறுவதாக தவறான புள்ளி விவரங்கள் மூலம் சித்தரிக்கப்படுவதாகவும் மறுப்பு. சென்னையில் பிங்க் ஆட்டோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என அரசு அழைப்பு. இருபத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட ஓட்டுநர் உரிமம் வைத்துள்ள சென்னையில் வசிக்கும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. பூந்தமல்லியில் மின்சார பெட்டி வெடித்ததால் தடைப்பட்ட ஆளில்லா மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் வெற்றி. இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு இயக்கப்பட்ட மெட்ரோ ரயிலில் கைகளை அசைத்தபடி பயணம் செய்த ஊழியர்கள். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இருபத்தி மூன்றாம் தேதி உண்ணாவிரத போராட்டம். கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வேலை நிறுத்தம் செய்யப்போவதாகவும் ஜாக்டோஜியோ அறிவிப்பு. பொன்னேரி அடுத்த புதுவாயலில் அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் கிடங்குகளில் இந்திய தர நிர்ணய அதிகாரிகள் அதிரடி சோதனை. லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள தரமற்ற பொருட்கள் பறிமுதல். நடிகர்கள் பிரகாஷ் ராஜ், விஜய் தேவரகொண்டா உள்ளிட்ட இருபத்தைந்து பேர் மீது வழக்கு பதிவு. சட்டவிரோத சூதாட்ட செயலியை விளம்பரப்படுத்திய புகாரில் போலீசார் நடவடிக்கை.
சூதாட்ட செயலி விளம்பரத்தில் நடித்தது குறித்து நடிகர் பிரகாஷ் ராஜ் விளக்கம். ஒரு முறை நடித்தது தவறு என்று புரிந்ததால் மீண்டும் அணுகிய போது திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாகவும் தகவல். சென்னை கொருக்குப்பேட்டையில் நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு மேலாக நின்ற புறநகர் ரயில். அவசரத்திற்கு ரயிலை நிறுத்தும் செயினில் வடமாநில இளைஞர் ஒருவர் கைப்பையை தொங்கவிட்டதால் ரயில் நின்றதாக தகவல். திருச்செந்தூர் திருநெல்வேலி இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயில் ஏப்ரல் பதிமூன்று வரை ரத்து. மற்ற ரயில்கள் வழக்கம் போல் இயங்கும் என்றும் அறிவிப்பு. பட்டறைகளில் அரிவாள், கத்தி உள்ளிட்டவற்றை தயாரிக்க கூடாது என்று பொதுவாக உத்தரவிடக்கூடாது. எதை தயாரிக்கலாம் என்ற விவரமான பட்டியலை தாக்கல் செய்யுமாறு தென்காசி எஸ்பிக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு. சென்னையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி தவெக பொதுக்குழு கூட்டம் நடக்கிறது. ஏற்பாடுகளை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் ஆய்வு. வார இறுதி நாட்களை முன்னிட்டு சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கம். பயணிகளின் கூட்ட நெரிசலை தவிர்க்க அரசு போக்குவரத்து கழகம் ஏற்பாடு. ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் பட்டா கேட்டு வந்த நபரை கடுமையாக விளாசிய திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் பத்து ஏக்கர் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து பயன்படுத்தியதற்காக வரி கட்டிச் செல்லுமாறும் உத்தரவு.
வீட்டுக்கு ஊர்க்காரங்களுக்கு வீட்டுக்கு தான் பட்டா கொடுக்குறோம், யாரும் நிலத்துக்கு பட்டா கொடுக்கல. நீங்க செடி வச்சிருக்கீங்கன்னா உங்களை நீங்க அதெல்லாம் ஆ- அதெல்லாம் ஆக்கிரமிப்பெல்லாம் எடுத்து விட்டுருங்க. இது கும்மிடிப்பூண்டி தாலுக்கு தெரியும் தெரியும், அதெல்லாம் பண்ண முடியாது.
தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூரில் பைக்கில் சென்ற இளைஞருக்கு அபராதம் விதித்த போலீசார். முறையான ஆவணங்கள் இருப்பதாக கூறும் இளைஞரிடம் மிரட்டும் தொனியில் பேசியதால் பரபரப்பு.
முன்னாடி இருக்கிற அந்த நம்பர் பிளேட் மட்டும்தான் இல்ல, அதுக்கு டிஃபெக்டிவ் நம்பர் பிளேட் ஐநூறு ரூபா தான் போடணும். ஆனா அவங்க மாத்தி போட்டேன்னு அவங்களே சொல்றாங்க. ஆனா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க சார்.
இல்ல மாத்தி விழுது.
டெலீட் பண்ணலாம் அவங்க நினைச்சா.
ஏ இல்ல தம்பி, டெல்லி எப்படி பண்ண முடியுங்க?
நீங்க நீங்க அது உங்க தப்பு தானே சார்.
இல்ல இல்ல அதைத்தான் சொல்றேன் தம்பி. இல்ல இல்ல இந்த நீ மாத்திரம் போடல, நீ நான் காட்டாதுக்கு இந்த இன்சூரன்ஸ் இல்லாத இருக்குதா நீ ஓட்ட.
நீங்க மாத்தி போட்டீங்க தானே, அது எப்படி சார்? நீங்க ரீ இங்க பாருங்க, ரீ.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் பத்து மணி நேரம் நீடித்த அமலாக்கத்துறை சோதனை. சட்டவிரோத பண பரிமாற்ற சட்டத்தின் கீழ் ஒருவரை கைது செய்து விசாரணை.
கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் டாஸ்மாக் பாரில் தண்ணீர் பாட்டில்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் பறிமுதல். காலாவதியான பொருட்கள் விற்கப்படுவதாக எழுந்த புகாரின் பேரில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரை ஏசி புறநகர் மின்சார ரயில் சேவை. பனிரெண்டு இடங்களில் ரயில் நிறுத்தங்களோடு ரயிலை இயக்க போக்குவரத்து துறை பரிந்துரை. சென்னை சிந்தாதிரிப்பேட்டை பறக்கும் ரயில் நிலைய வளாகத்தில் அமர்ந்து ஹூக்கா புகைத்த ரயில்வே பாதுகாப்பு படை காவலர். வீடியோ வைரலான நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்க வலுக்கும் கோரிக்கை. மனைவி ஆபாச படம் பார்த்து சுய இன்பம் செய்வதாக கூறி விவாகரத்து கோரி கணவன் மனு. மனுவை தள்ளுபடி செய்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அதிரடி உத்தரவு. கன்னியாகுமரி மாவட்டம் கீழச்சரக்கலில் ஒரே ஒரு குடும்பத்தை தனிமைப்படுத்த தீண்டாமை சுவர் கட்டப்பட்டதாக புகார். குடிநீர் மற்றும் கழிவுநீர் இணைப்புகளை துண்டித்து விட்டதாகவும் குற்றச்சாட்டு. தொகுதி மறுசீரமைப்பு குறித்த டி ஷர்ட் அணிந்தபடி மக்களவைக்கு சென்ற திமுக எம்பிக்கள்.
நாடாளுமன்ற தொகுதிகளை வரையறுக்காதே, வரையறுக்காதே.
நாள் முழுவதும் மக்களவை ஒத்திவைப்பு. முறையான உடைகள் அணிந்து வருமாறு அவைத் தலைவர் அறிவுறுத்தல். தமிழகத்திற்கான நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைத்தால் தமிழக பாஜக ஏற்றுக்கொள்ளாது. பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் திட்டவட்டம். திமுக அரசுக்கு சமூக நீதி மீது எந்தவித அக்கறையும் இல்லை என பாமக தலைவர் அன்புமணி குற்றச்சாட்டு. சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக தமிழக அரசிடமிருந்து கோரிக்கை எதுவும் வரவில்லை என மத்திய அரசு அளித்த பதிலை சுட்டிக்காட்டி விமர்சனம். சென்னை மேடவாக்கம் டாஸ்மாக் கடைகளில் முதலமைச்சர் படம் ஒட்டிய நான்கு பாஜகவினர் கைதாகி நிபந்தனை ஜாமீனில் விடுவிப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூர் டாஸ்மாக் கடையில் முதலமைச்சர் போட்டோவை ஒட்டிய ஐந்து பேர் சிறையில் அடைப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நடிகர் வடிவேலுவுக்கு சொந்தமான இடத்தில் பேரூராட்சி நிர்வாகம் குப்பை கொட்டி வருவதாக புகார். பல முறை அறிவுறுத்தியும் குப்பை கொட்டுவதை நிறுத்தவில்லை என உதவியாளர் குற்றச்சாட்டு.
ஹோசூர் அருகே பழக்கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ரெய்டு. ரசாயன நிறமூட்டிகள் பயன்படுத்தப்பட்ட எட்டாயிரம் கிலோ தரமற்ற தர்பூசணி பழங்கள் பறிமுதல். அத்தனூரில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மலை மேல் மயான மேடை அமைக்கும் பணியை ஆய்வு செய்தார் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா. மயான இடம் பேரூராட்சிக்கு சொந்தமானதா என கேட்டதும் விஏஓ ஆம் இல்லை என மாற்றி கூறியதால் ஆட்சியர் கண்டிப்பு.
ப்ரொபோசல் போயிருக்குங்க மேடம்.
மாத்தி மாத்தி பேசுறமா. நீ எவ்வளவு நாளா விஏஓவா இருக்க? ஆர்ஐக்கா? நீங்க எவ்வளவு நாள் ஆச்சு? கணக்குல மாத்தலையா?
இந்த கணக்கில் என்ன?
ஆனா ஒரு ஊர்லயும் இப்படி பார்த்தது இல்லை. மலை மேல ஏத்தி உயரத்துல போய் மயானம் வைக்கிறது.
சத்தீஸ்கர் மாநிலம் கங்கலூர் காவல் எல்லைக்கு உட்பட்ட பிஜாப்பூர் தந்தேவாடா எல்லையில் இருபத்தி இரண்டு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொலை. பாதுகாப்பு படையினர் அதிரடி நடவடிக்கை. மேற்கு வங்க மாநிலத்தில் இனி பார்களில் பெண்களும் வேலை செய்யலாம். சட்டப்பேரவையில் மசோதா நிறைவேற்றம். வருவாய் ஈட்டக்கூடிய திறன் இருந்தும் சோம்பேறியாய் இருக்க விரும்பும் வாழ்க்கை துணைவிகள் இடைக்கால பராமரிப்பு உதவித்தொகை கேட்கக்கூடாது. உதவித்தொகை சோம்பேறியாய் இருக்க அல்ல என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி. அரசு இடங்களை தனியார் யாரும் கேட்க முடியாது, அதற்கு சட்டத்தில் இடமில்லை என அமைச்சர் நமச்சிவாயம் விளக்கம். புதுச்சேரி சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான ஹோட்டலை இயக்குனர் விக்னேஷ் சிவன் விலைக்கு கேட்டதாக எழுந்த புகாரை சுட்டிக்காட்டி விவாதம். தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவிக்கு இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் பாராட்டு விழா. பொது சேவையில் சிறந்து விளங்கியதற்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிப்பு.